எனக்கு அருமையானவர்களே, மறுபடியும் மறுபடியும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களோடு கூட இருந்து இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. வழுவாதபடி நம்மை காக்கிறவரும் தம்முடைய மாசற்ற சன்னிதானத்துல நிலைநிறுத்துகிறவருமாய் இருக்கிற தேவன் உங்களை எல்லா வல்லடிகளுக்கும் தேவன் விலக்கி காப்பாராக. ஆமென். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளை சுற்றி எத்தனையோ தீமைகள் இருக்கிறதை பார்க்கிறோம். நம்மளை சுற்றிலும் தீமையான மரணங்கள், கொள்ளை நோய்கள் பெருகி கொண்டு போகிறதை பார்க்கிறோம். இலங்கையில் ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 35,000 தொடக்க 40,000 பேர் புற்றுநோயினால பாதிக்கப்படுகிறார்களாம். ஒரு வருடத்துல 9,000 பேர் சிறுவர்கள் புற்றுநோயினால பாதிக்கப்படுகிறார்கள் என்று செய்திகளை நான் கேட்டபோது எனக்குள்ளே ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. வீட்டுக்கு வீடு வாசல் படி மாதிரி, தலைகடி காய்ச்சல் மாதிரி எனக்கு கொடிய பயங்கரமான புற்றுநோய் மனுஷர்களை அழிவுக்கு நேரே கொண்டு போகிறதை பார்க்கிறோம். இப்பேற்பட்ட தீமைகள், இப்பேற்பட்ட மரணங்கள் இன்றைக்கு நம்முடைய வாசப்படியில நெருங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நமக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன தெரியுமா? சங்கீத புஸ்தகம் 122வது அதிகாரம் 7வது வசனத்துல கர்த்தர் சொன்னார், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொன்னார். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம். அதைத்தான் சங்கீதம் 91 சொன்னார், வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. இன்றைக்கு எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொல்லி நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்மளை சுற்றிலும் நடக்கிற சம்பவங்களை கண்டு நாம் பயப்பட வேண்டியதில்லை, நாம் கலங்க வேண்டியதில்லை. நம்ம அலங்கத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் எத்தனை குடும்பங்கள்ல வாழுகிறார்கள். கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லை, சகோதரர் சகோதரருக்குள்ள சமாதானம் இல்லை. இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ள சண்டைகள், பிரிவினைகள், பிளவுகளை பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? சமாதானம், சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்கிறார், சுகபலனை கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களோட வீட்டில் அடிக்கடி நோயினால பாதிக்கப்படுறீங்களா? மாறி மாறி உங்கள் பிள்ளைகளுக்கு வியாதி, உங்களுக்கு வியாதி வருகிறதா? உங்கள் வியாதியோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்துக்குள்ள சமாதான சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? ஒன்று செய்யுங்க, உங்களுடைய வீட்டுல கூடி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபங்களை செய்யுங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. உங்களோட வீட்டுல ஜெப சத்தம் அதிகரிக்கட்டும், பிசாசின் கிரைகள் அழியட்டும். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய அலங்கத்துக்குள் சமாதானத்தை கொண்டு வருவார்.
நம்முடைய அரண்மனைக்குள்ள சுகத்தை ஆண்டவர் தருவார். இன்றைக்கு துக்கத்தோடு இருக்கிறீங்களா? வியாதி வேதனையில நிக்கிறீங்களா? கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் சமாதானத்துக்காக, உங்கள் சுக வாழ்வுக்காக நான் ஜெபிக்க போறேன். யாராவது உங்களோட வீட்டுல வியாதியோடு கூட இருந்தா, இல்லாட்டி உங்களோட சரீரத்துல வியாதி இருந்தா, நீங்களும் என்னோடு சேர்ந்து உங்கள் கைகளை நீங்க வியாதிப்பட்ட இடத்துல வச்சு இயேசுவே என்னை சுகமாக்குங்க. இந்த வாக்குத்தத்தத்தின்படி எங்கள் அலங்கத்துக்குள் சமாதானம், எங்கள் அரண்மனைக்குள்ள சுகம் இருக்கட்டும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொருடைய வீட்டுக்குள்ளும் ஒரு சமாதானம், சுக வாழ்வு தங்கட்டும். எந்தெந்த வீட்டில் ஆண்டவரே சுவாமி குழப்பங்களோடு, சண்டைகளோடு, சச்சரவுகளோடு, பிளவுகளோடு, பிரிவினைகளோடு இருக்கிறார்களோ, இந்த நேரத்தில் ஒரு சமாதானம் அவர்கள் குடும்பத்தை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் யார் யார் வீட்டில் வியாதியோடு இருக்கிறாங்களோ, பிள்ளைகள் வியாதியோடு இருக்கலாம், இந்த சத்தத்தை கேட்கிறவங்க, இந்த செய்தியை கேட்கிறவங்க வியாதியோடு இருக்கலாம். தேவனுடைய வல்லமை அவருடைய சரீரத்தை தொட்டு சுகமாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்களோட அன்பு கரத்துக்குள்ள உங்களோட பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென். God bless you.